அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 9ஆம் அதிகாரம் 28வது இறை வார்த்தையின் 2வது 3வது வரிகள். அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார், ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். அவர் வருகைக்காக காத்திருக்கும் அத்தனை மக்களும் மீட்பை பெற்றுக் கொள்வார்கள். மாறாக அவர் வருகைக்காக காத்திராமல் வாழுகிற அத்தனை மக்களும் மீட்பை இழந்து நித்திய நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இயேசுவின் வருகைக்காக தங்களையே தயார் செய்து ஆண்டவர் இயேசுவின் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் அத்துணை மக்களும் மீட்பை பெற்றதற்கு அடையாளமாக அவர்களை வெண்மை நிற ஆடையால் உடுத்தி அவர்கள் நேர்மையான வாழ்க்கைக்கு பரிசாக மணிமுடியை அவர்களுக்கு அணிவித்து ஆண்டவர் இயேசு அவர்களை விண்ணக ராஜ்யத்திற்கு அழைத்து சென்று அங்கு நித்தியத்திற்கும் மகிழ்ந்திருக்கும்படி செய்வார். மாறாக இந்த உலகத்தின் சிற்றின்பத்திலும் களியாட்டத்திலும் உலகத்தின் காரியத்திலும் ஈடுபட்டு இயேசுவின் வருகைக்காக தங்களையே தயார் செய்யாமல் ஆயத்தமற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை மக்களும் அவர் வருகையின் போது மீட்பை இழந்து நிற்பார்கள். அவர்கள் அத்தனை பேரும் இயேசுவின் சினத்திற்கு ஆளாகி அவர்கள் நரக நெருப்பில் தள்ளப்படுவார்கள் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக சொல்லுகிறார். இந்த உலகில் நேர்மையான வாழ்க்கை வாழ்கிற அத்தனை மக்களும் அவர் வருகையின் போது மீட்பை பரிசாக பெற்றுக் கொள்வார்கள். மாறாக இந்த உலகில் நேர்மையற்ற வாழ்க்கை வாழ்கிற அத்தனை மக்களும் மீட்பை இழந்து நரக நெருப்பில் தள்ளப்படுவார்கள் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. மேலும் இந்த உலகில் நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்து அவர் வருகைக்காக ஆவலோடு காத்திருக்கும் அத்துணை மக்களுக்கும் அவர் தோன்றும் போது வெற்றி பரிசை தருவார் என்று புனித பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகில் நேர்மையான மாசற்ற வாழ்க்கை வாழ்ந்து கடவுள் நமக்கென்று ஆயத்தம் செய்து வைத்திருக்கும் அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றும், நம்முடைய நேர்மையற்ற வாழ்க்கையினால் சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்து வைத்திருக்கும் நரகத்திற்கு நாம் செல்லக்கூடாது என்றும் தான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் இயேசுவோடு இணைந்து நேர்மையான மாசற்ற வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது இயேசு இந்த உலகில் தோன்றும் போது நாம் மீட்பை பெற்றுவிட்டோம் என்பதற்கு அடையாளமாக நம்மை வெண்மை நிற ஆடையால் உடுத்தி நமது நேர்மையான வாழ்வுக்கு பரிசாக மணிமுடியை நமக்கு அணிவித்து நம் அனைவரையும் விண்ணக ராஜ்யத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு நித்தியத்திற்கும் வாழும்படி செய்வார் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே இயேசுவோடு இணைந்து வாழ்வோம், நேர்மையான வாழ்க்கை வாழ்வோம், மாசற்ற வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது இயேசு தோன்றும் போது மீட்பை நமக்கு பரிசாக கொடுத்து நம் அனைவரையும் விண்ணக ராஜ்யத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு நித்தியத்திற்கும் மகிழ்ந்திருக்கும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் வருகையின் போது அவருக்காக காத்திருக்கும் மக்கள்தான் மீட்பை பெற்றுக் கொள்வார்கள். மாறாக இயேசுவின் வருகையின் போது அவருக்காக காத்திராமல் வாழும் அத்தனை மக்களும் மீட்பை இழந்து நரக நெருப்பில் தள்ளப்படுவார்கள் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் நாங்கள் நேர்மையான மாசற்ற வாழ்க்கை வாழும் போதும் இயேசுவின் வருகையின் போது நாங்கள் அனைவரும் மீட்பை பெற்று அவரோடு அந்த விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைந்து அங்கு நித்தியத்திற்கும் நாங்கள் மகிழ்ந்திருக்கும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த உலகில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.